உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அடா அடா அடா, இவ்வளோ நாள் எங்கெங்க இருந்தீங்க குமரன் அப்படின்னு கேட்குற அளவுக்கு சும்மா பஞ்சு பஞ்சா நச்சு நச்சுன்னு சொல்லி அள்ளி தெளிக்கிறாரு. இப்போ வர எபிசோட்ஸ்ல எல்லாம் பார்த்தோன்னா, ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் அவரை கதாபாத்திரம் எப்படி காட்டியிருந்தாங்கன்னா ரொம்பவும் ஒரு யதார்த்தமாக ஒரு ஏமாளியாக இருக்க மாதிரி. அதாவது ஆரம்பத்தில் வந்துட்டு அவ்வளோ பணத்தையுமே வந்துட்டு நர்மதா ஆப்ரேஷனுக்காக வச்சுருந்ததை வந்துட்டு ஒரு மெசேஜ் மூலமாக அவர் அந்த லிங்கை கிளிக் பண்ணி தேவையில்லாமல் அந்த பணத்தை இழந்ததுனால தான் வந்துட்டு விஜய் கூட இப்படி ஒரு இது க இது நடந்து இப்படி ஒரு அவங்க ரெண்டு பேருக்குள்ள அந்த பந்தமே வந்திருக்கு. இது வந்து குமரன் மூலமாக நடந்த காவேரிக்கு நடந்த ஒரு விஷயம் நல்லது தான் அப்படின்னு நினச்சாலும், ஆனால் அவரோட கதாபாத்திரம் அப்படிங்கிறது ரொம்பவும் அவரால் என்ன முடியும், அவரால் எதுவுமே செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே நினச்சிட்டு இருக்க மாதிரி இருக்கிறாங்க. ஸோ இப்போ கங்காவுமே என்ன பண்ணுறாங்க, போயிட்டு காவேரி கிட்ட கத்துறாங்க, எதுக்குடி என் புருஷனை கூட்டு போனாரு, தயவு செஞ்சு உன் புருஷன்கிட்ட சொல்லி வச்சிரு, அவர் பண்ணுறதா இருந்தால் எது வேணாலும் பண்ணட்டும், குமரன் மாமா தயவு செஞ்சு இதில் இழுக்க வேணாம்னு சொல்லிடு, அவருக்கு என்னடி தெரியும், அவரை ஏன் இந்த பிரச்சனையில் இழுத்து விடணும், பசுபதி சும்மா விடுவானா அப்படிங்கிற மாதிரி அவங்க ரொம்பவும் போய் காவேரி கிட்ட பேசுகிறாங்க. அவங்க எவ்வளவோ கோவப்படாமல் தன்னிதமாக எடுத்து எடுத்து சொன்னாலும் அவங்க திரும்ப திரும்ப கோவத்தை வெளி காட்டிக்கிட்டே தான் இருக்காங்க. ஸோ ஏற்கனவே ஒரு டைம் வந்து பசுபதி கடையை அடித்து உடச்சப்போ வந்துட்டு விஜய்க்கு ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறக்காக வெண்ணிலாவோட மாமாவை கண்டுபிடிக்கிறதுக்கு வந்துட்டு நான் போய் தேட போகிறேன் திண்டுக்கலுக்கு அப்படின்னு சொல்லி குமரன் சொல்லும் போதுமே கங்கா என்ன கேட்பாங்க, உங்களால் முடியுமாங்க அப்படின்னு சொல்லி அந்த வார்த்தை கேட்டது தான் அவருக்கு ரொம்பவும் கஷ்டமாக இருக்கும். ஸோ நம்மளால் முடியாது அப்படின்னு தானே எல்லாருமே நினச்சிட்டு இருக்காங்க, நம்ம அதை பண்ணி காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர் போய் தேடி கண்டுபிடிச்சி அவரோட இடத்த கண்டுபிடிச்சிட்டு வருவார். ஸோ அந்த முயற்சி வந்துட்டு அந்த டைமில் வந்து வீணாக போச்சு, காவேரி தான் வந்து அந்த இடத்துல பண்ணாங்க அப்படின்னாலும் அவர் ஒரு முயற்சி எடுத்திருக்காரு இல்லையா. ஸோ அவங்க எல்லாத்தோட எண்ணத்தையும் மாற்றணும் அப்படின்னு சொல்லி ஒரு எண்ணம் அவருக்குள்ளே இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் இப்போ வந்துட்டு விஜய் கூட சேர்ந்துட்டு அவர் பண்ண பண்ண அவரோட ஹேபிட்ஸ் அப்படிங்கிறது மாறிக்கிட்டே இருக்கு. ஒரு பழமொழி சொல்லுவாங்க இல்லையா, பூ கூட சேர்ந்தா அந்த நாரும் மணக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்துட்டு நான் குமரனை வந்து தப்பாக சொல்லலை, பட் விஜய் கூட சேரும்போது வந்துட்டு இவருக்கும் அந்த இது வந்துட்டு ஆட்டோமேட்டிக்காக அந்த நம்பிக்கை அந்த ஒரு இது வந்துட்டு தானாக வர ஆரம்பிச்சிருது. ஸோ கதையில் என்ன நடக்குதுன்னு பார்த்தோன்னா, பசுபதி வந்துட்டு கண்ணா பின்னான்னு தேடுறாரு, ராகவெங்க ராகவெங்க ராகவெங்கன்னு ஒவ்வொரு இடமா கார் காராக போய் தேடுறாரு. எல்லா இடத்துலையும் தேடி கீழே விழுந்து பேண்டெல்லாம் கிழிஞ்சி ரத்தமெல்லாம் வந்து அப்படிலாம் தேடுறாரு. இவங்க எல்லாத்தையுமே காருக்குள்ளே உட்காந்து நோட் பண்ணிட்டே தான் இருக்காங்க. ஸோ அவர் கால் பண்ணிட்டே இருக்காரு, விஜய் வந்து கால் எடுக்க மாட்டேங்கிறாரு. அதுலேயும் ரொம்ப டென்ஷன் ஆகுறாரு. ஸோ இதை பார்த்து மூணு பேரும் சிரிச்சிட்டு இருக்காங்க. அதுதான் ஃபைலெல்லாம் கொடுத்துட்டாருல பிரதர், நீங்கள் கா கால் அட்டன் பண்ணி பேசலாம்ல அப்படின்னு சொல்லி நிவின் சொல்கிறாரு. ஸோ அதுக்கு இப்போ குமரன் என்ன சொல்கிறாரு, விடு விடு, எவ்வளோ நாள் வந்து நம்மளை தவிக்க விட்டுருப்பான், நம்மளை கதற விட்டுருப்பான், கொஞ்ச நேரம் அவர் கதறதை பார்ப்போமே அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கு விஜயும் ஆமாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் கால் எடுக்க மாட்டேங்கிறாரு. ஸோ அதுக்கப்புறமா ஒரு நாலஞ்சு வாட்டி கால் பண்ணி அவர் ரொம்ப நேரமாக தேடி அலைஞ்சதுக்கு அப்புறமா தான் கால் எடுக்கிறாங்க. ஸோ எடுத்துட்டு எங்கடா ராகவ் எங்கடா அப்படின்னு சொல்லி அவர் கேட்கும்போது இப்போ விஜய் என்ன சொல்கிறாருன்னா, நான் நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு தான் இருக்கோம், பெரிய ஸ்க்ரீனில் ஒன்று பார்த்துட்ருக்கோம், ஒயிட் ஸ்க்ரீனில், நீ வந்துட்டு தேடினது, காரில் போய் தேடினது, கீழே விழுந்தது, ரத்தம் வந்தது, பேண்ட்டு கிழிஞ்சது எல்லாத்தையுமே நாங்கள் பார்த்தோமே அப்படின்னு. டேய் விளையாடாதீங்கடா, உங்களுக்கு தேவையானதை நான் கொடுத்துட்டேன்ல, என்னை பற்றி உங்களுக்கு தெரியலன்னு நினச்சிட்டு இருக்கேன், ஒழுங்காக நீங்கள் கொடுத்துருங்க, என் பையனை கொடுத்துருங்க, எங்கடா என் பையனை வச்சிருக்கீங்க அப்படிங்கும்போது அப்படியா நாங்கள் மறந்துட்டோமே அப்படிங்கிறாரு. இன்னும் அவருக்கு டென்ஷன் வந்துடுது. ஸோ டக்குன்னு லைட்ஸ் ஆன் அப்படின்னு சொன்ன உடனே காருக்கு முன்னாடி பார்த்தா ராகவ் வந்துட்டு கட்டி போட்ட மாதிரி அந்த முட்டி போட்டு கவுந்துட்டு இருக்கிறத பார்த்தோன்னே பயங்கரமாக அவர் கதறாரு. அங்கேருந்து ஓடி வராரு. ஸோ அப்பயுமே இவங்க மூணு பேர் கார்லேருந்து இறங்கி வந்து பிடிச்சி அவரை தடுத்து நிறுத்திடுறாங்க ராகவ் கிட்ட போக விடாமல். அப்போ வந்து இவர் ஒவ்வொருத்தரையாக பார்த்து பார்த்து பசுபதி கேள்வி கேட்குறாரு. ஃபர்ஸ்ட் நிவின் கிட்ட என்ன சொல்றாரு, ஏண்டா நீ என் சொந்தக்காரன் தானே, என்னோட ரத்தம் தானே, ஏண்டா இப்படி நீ பண்ற அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஏன் என்ன அடிச்சு என்ன கொல்ல பாத்தியே, அப்போ வந்து நான் உன் ரத்தம்னு உனக்கு தெரியலையா அப்படின்னு சொல்லி நிவின் கேட்டுறாரு. அடுத்ததாக விஜய் கிட்ட என்ன கேட்குறாரு, விஜய் வேண்டாம், நீ திரும்ப திரும்ப என்கிட்ட மோதிட்டு இருக்க, நான் இதாக பண்ணேன் அப்படின்னா நல்லா இருக்காது, திரும்ப நான் இதுக்கு பண்ணேனா அப்படிங்கும்போது இப்போ என்ன சொல்கிறாரு பசுபதி, என்னை பற்றி உனக்கு தான் தெரியல, இப்போ வந்து உன் பையனை வந்துட்டு எப்படி இருக்காங்கிறத நீ பார்த்துட்ட, இதுக்கப்புறம் வந்து இப்போ நீ தேடி கதறி அழுத பற்றியா இப்படி சுற்றி சுற்றி தேடிட்டு இருந்தீல்ல, இதை வந்து நீ பர்மனெண்ட்டாக தேடிட்டே இருக்க மாதிரி நான் பண்ணிடுவேன், ஒழுங்கா ஜாக்கிரதையாயிரு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்பவும் பயங்கர கோவத்தோட இப்போ குமரன் சைடு திரும்புறாரு. குமரன் கிட்ட என்ன சொல்கிறாருன்னா, டேய் டெய்லரு, புள்ள பூச்சிக்கெலாம் கொடுக்கு முளைக்கும்னு நான் நினச்சி கூட பார்க்கலடா அப்படின்னு சொல்லும்போது இப்போ குமரன் சொல்கிறாரு, என்ன பண்ணுறது பசுபதி, ஒரு இது சொல்லுவாங்க தெரியுமா, தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு நிர்ணயிக்கணும்னா அதுக்கு நம்மளோட எதிரி வந்துட்டு எப்படி இருக்கானோ அதை பொறுத்து தான் நம்ம வந்துட்டு நிர்ணயிப்போம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி என்னோட எதிரி நீ இவ்வளோ பலமாக இருக்கும்போது என்ன பண்ணுறது, எனக்கு கொம்பு கொடுக்கு எல்லாம் முளைக்கத்தானே செய்யும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கூலாக சொல்கிறாரு. ஆனால் இதெல்லாம் கேட்டுட்டு வந்துட்டு அவர் பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாரு. இதை கேட்டுட்டு இவங்க ரெண்டு பேரும் சிரிக்கிறாங்க இல்லையா, அப்போ இன்னமும் டென்ஷன் ஆகுது. ஸோ இந்த அளவுக்கு பசுபதி வந்து டென்ஷன் படுத்தி விட்டுட்டாங்க. இதை பார்க்கும்போது நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கு, ஏன் தான் இவங்க இப்படி பண்ணுறாங்களோ, டாக்குமெண்ட்டை வாங்கிட்டாங்களோ, தயவு செஞ்சு விட்டுறலாம்ல, இவ்வளோ சூடேற்றி விட்றாங்களேன்னு சொல்லிட்டு இதுக்கப்புறமா அவர் என்ன பண்ண போறாரு அப்படின்னு நினைச்சாலே நமக்கு பக்கு பக்குன்னு இருக்கு. ஆனால் அவங்க ரொம்ப கேஷுவலாக கூலாக பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதே கவலை தான் வீட்லேயும் வந்துட்டு கங்காவும் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் இதெல்லாம் இல்லை, என்னாலே முடியும் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் வந்து அதெல்லாம் உடச்சிட்டு திரும்ப வந்து நிற்க போறாரு. ஸோ இப்போ போயிட்டு இருக்க mahanadhi யில் வந்துட்டு குமரனுக்கு தனியாக ஒரு ஸ்பெசிஃபிக்காக கொடுத்து அவரோட அந்த பஞ்ச் எல்லாமே வரது கேட்கறது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் மறக்காம நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா சின்னதாக லைக்கை மட்டும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.